சொல்லு தங்கம்.
இங்கிலீஷ் மிஸ் வந்து என்ன ஃபஸ்ட் டே போகும்போது தலையை வலிச்சு சீவிட்டு போனேன்.
ம். ம். ம்.
வலிச்சு சீவிருக்கியே நீ கிளவியான்னு கேட்டாங்க. எல்லாருமே சிரித்தாங்க.
ம்.
எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. தமிழ் மிஸ் நான் டூ டேஸ் லீவ் போட்டேன். எல்லோரும் ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களான்னு கேட்டதுக்கு நான் எழுதலைன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு வந்து என்ன முட்டி போட சொல்லி நீயே உன்னை ஏமாற்றிக்கிறேன்னு சொல்லு சொல்லி எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லி என்ன என் எக்ஸாம் பேடெல்லாம் தூக்கி வீசி என் கன்னத்துலேயே அறைஞ்சாங்க.
ம். ம்.
சயின்ஸ் மிஸ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீ நல்லாவே படிக்கலை, போன தடவையை விட இந்த மா தடவை மார்க் கம்மி, உங்கள் அம்மாட்ட சொல்லி வைக்கிறேன்னு சொன்னாங்க எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போது.
ம். ம்.
அதனால தான் நான் சின்ன காயமாக நடக்கும்னு நினச்சி பண்ணேன்.
கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மூன்று ஆசிரியைகள் செய்த செயலால் ஒன்பதாம் வகுப்பு மாணவி தீக்குளித்து தவறான முடிவை எடுத்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டிய ஆசிரியர்களை இப்படி நடந்து கொள்ளலாமா என பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழும்பும் அளவுக்கு அவர்கள் செய்த ஆபத்தான செயல் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார் மாணவி முத்து சஞ்சனா. இவர் பள்ளிக்கு செல்லும் போதே, நீ என்ன கிழவியா இப்படி தலை சீவிக்கிட்டு வந்திருக்க என ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள அத்தனை மாணவர்கள் முன்னிலையிலும் ஆங்கில ஆசிரியை ஷியாமளா தேவி அவமானப்படுத்தியதாகவும், இதனால் மாணவர்கள் இதை பார்த்து கேலியாக சிரித்ததாகவும் மாணவி முத்து சஞ்சனா குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனால் தனக்கு அவமானமாக இருந்ததாகவும் மரண தருவாயில் வருத்தத்தோடு கூறியுள்ளார். அதோடு விடாத ஆங்கில ஆசிரியை ஷியாமளா தேவியோ தொடர்ந்து மாணவியை கேலி செய்யும் விதமாக பேசி வந்துள்ளார். மேலும் நன்றாக படிக்கக்கூடிய முத்து சஞ்சனாவை படிப்பு குறைவாக இருக்கும் மாணவர்களோடு உட்கார வைத்து எழுத வைத்ததாகவும் மன வருத்தத்தோடு கூறியுள்ளார். இத்தோடு முத்து சஞ்சனாவுக்கு பிரச்சனை நின்றுவிடவில்லை.
சொல்லு தங்கம்.
இங்கிலீஷ் மிஸ் வந்து என்ன ஃபஸ்ட் டே போகும்போது தலையை வலிச்சு சீவிட்டு போனேன்.
ம். ம். ம்.
வலிச்சு சீவிருக்கியே நீ கிளவியான்னு கேட்டாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாருமே அங்கே தான் இருந்தோம்.
ம்.
எல்லாருமே சிரித்தாங்க.
ம்.
எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்.
அடுத்த நாள் வந்து காய்ச்சல் வரலையா இன்னும் உனக்கு, வந்துட்ட அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
அப்பவும் எல்லோரும் சிரித்தாங்க.
ம்.
அந்த அந்த வாரமே வந்து பேசிக் தான் சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மிஸ்
ம். பொறுமையா பொறுமையா.
பொறுமையாக சொல்.
அந்த மிஸ்ஸு வந்து என்னை ஒரு மாதிரியே ட்ரீட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு தடவை கிளாஸில் வச்சு என்னை வந்து இந்த இது இருக்குல்ல ஸ்லோ லேர்னர்ஸ், அவங்க கூட உட்கார வச்சு எழுத வச்சாங்க.
ம். ம்.
ஆனால் நான் ஸ்லோ லேர்னர்ஸ் இல்லை, நான் நல்லா படிக்கிற பொண்ணு.
ம். ம்.
மேக்ஸ் சாரே சொன்னார் நான் அப்படி இல்லை அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அப்படித்தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
என் லிஸ்டில் இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இரண்டு நாட்கள் முத்து சஞ்சனா விடுப்பு எடுத்துள்ளார். அப்போது வீட்டுப்பாடம் செய்துவிட்டீர்களா என தமிழ் ஆசிரியை ரமணிபாய் கேட்க விடுப்பு எடுத்ததால் வீட்டுப்பாடம் எழுதவில்லை என கூறியுள்ளார். ஆனால் இதனை கூட புரிந்து கொள்ள முடியாத தமிழ் ஆசிரியை ரமணிபாய் மாணவி முத்து சஞ்சனாவை முட்டி போட வைத்து என்னையே நான் ஏமாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கோபம் வர்ற வரை சொல்லிக்கிட்டே இரு என டார்ச்சர் செய்ததாகவும் மாணவி குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கன்னத்திலேயே நான்கைந்து முறை அறைந்து கடுமையாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல அறிவியல் ஆசிரியை சிந்திகாவும் இவர்களோடு கூட்டு சேர்ந்து டார்ச்சர் செய்ததாக கூறப்படுகிறது. நீ நல்லாவே படிக்கல, போன தடவையை விட இந்த தடவை மார்க் கம்மி, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல உங்க அம்மா கிட்ட சொல்ல போறேன் என மிரட்டியதாகவும், இதனால் தனது அம்மா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் வந்து கலந்து கொண்டால் தன்னை பற்றி அறிவியல் ஆசிரியை சொல்லிவிடுவார் என பயந்து போய் தவறான முடிவு எடுத்ததாகவும் மரணத்திற்கு முன் கூறியது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் கடைசியாக சொல்லி முடிக்கும் போது கூட ஆங்கில ஆசிரியை தன்னை மிகவும் டார்ச்சர் செய்ததாக கூறி முடிக்கிறார்.
தமிழ் மிஸ் நான் டூ டேஸ் லீவ் போட்டேன். டூ டேஸ் லீவ் போட்ட உடனே செகண்ட் டே போனேன், ஸ்டே போனேன்.
ம். ம்.
அப்போ வந்து எல்லோரும் ஹோம்ஒர்க் எழுதிட்டிங்களான்னு கேட்டதுக்கு நான் எழுதலைன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு வந்து என்னை முட்டி போட சொல்லி நீயே உன்னை ஏமாற்றிக்கிறேன்னு சொல்லு சொல்லி எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லி என்ன என் எக்ஸாம் பேடெல்லாம் தூக்கி வீசி என் கன்னத்துலேயே அரைஞ்சாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நாலஞ்சு தடவை அரைஞ்சாங்க.
ம்.
எல்லாருமே பார்த்தாங்க என்ன.
ம்.
அதுக்கப்புறம் சயின்ஸ் மிஸ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீ நல்லாவே படிக்கலை, போன தடவையை விட இந்த மா தடவை மார்க் கம்மி, உங்கள் அம்மாட்ட சொல்லி வைக்கிறேன்னு சொன்னாங்க எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போது.
ம். ம்.
அதனால தான் நான் சின்ன காயமாக நடக்கும்னு நினச்சி பண்ணேன்.
ம்.
அம்மா அம்மா ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு. அது இவ்வளோ பெருசாகும்னு எனக்கு தெரியல.
ம்.
இவங்க மூ இங்கிலீஷ் மிஸ் வந்து என்னை ரொம்ப இது டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம்.
சரி, ஓகே.
இந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி தவறான முடிவை எடுத்த மாணவி சிகிச்சை பலன் இன்றி பத்தொன்பதாம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். மூன்று ஆசிரியர்களை கைது செய்ய வேண்டும் என உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டம் செய்த நிலையில் ஆங்கில ஆசிரியை ஷியாமளா தேவி, தமிழ் ஆசிரியர் ரமணிபாய் மற்றும் அறிவியல் ஆசிரியை சிந்தியா ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பொதுவாகவே சில ஆசிரியைகள் சில மாணவர்கள் மீது கோபம் கொண்டால் அதை சக ஆசிரியர்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்படி பகிர்ந்து கொள்ளும் போது சக ஆசிரியர்களும் சேர்ந்து கொண்டு மாணவர்களை பழிவாங்க ஆரம்பித்து விடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. அப்படித்தான் மாணவி முத்து சஞ்சனா மீது ஏதோ ஒரு காரணத்திற்காக கோபப்பட ஆரம்பித்து மூன்று ஆசிரியைகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு உளவியல் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி சக மாணவர்கள் மத்தியில் கேலி கிண்டல் செய்து அவமானப்படுத்துவது மாணவர்கள் மத்தியில் உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பிரம்படியை விட ஆபத்தானது இந்த உளவியல் தாக்குதல். மாணவர்களின் மனதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் படம்தான் சமுத்திரகனி நடித்த சாட்டை திரைப்படம். இது போன்ற சாட்டைகளை ஆசிரியர்களுக்கு பாடமாக எடுக்க வேண்டும். அப்போதுதான் மாணவர்களின் உளவியலை புரிந்து நடந்து கொள்வார்கள். ஆசிரியர்களுக்கு தேவை பிரம்பு அல்ல, சாட்டைதான் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். கட்டுப்பாடற்ற அதிகாரத்தில் செய்தாலும் பொறுப்பற்ற பணியில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.